sathyodhayam, நல்லதே நடக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி காலைல ஒரு 7 மணிக்கு எழுந்து பழகிட்டீங்க. அந்த கம்ஃபர்ட் ஜோன் தகுந்த மாதிரி நீங்கள் வேலையை நீங்கள் அமைச்சு டிசைன் பண்ணிக்கிட்டீங்க. அதுக்கான வேலையை நீங்கள் டிசைன் பண்ணி வேலை பண்ணும்போது என்ன பண்ணுறீங்க, 7 மணிக்கு எழுந்துச்சா எல்லா வேலையும் நடக்குதுன்னு நினச்சிட்டீங்க. இது கம்ஃபர்ட்டாக இருக்குது, சொஃபிஸ்டிகேட்டாக இருக்குது, சுகமாக இருக்குது, அதை விட்டுட்டீங்க. பட் ஒரு நாள் 5 மணிக்கு எழுந்து பார்க்கும்பொழுது தான் தெரியுது, இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்ல வேலையை சுறுசுறுப்பாக பண்ண முடியுது அப்படின்னு தெரியுது. அப்போ நம்ம 5 மணிக்கு எந்திரிக்கும் போது இன்னும் நம்ம சுறுசுறுப்பாக இருக்கோம், நம்ம இன்னும் எந்துவாக இருக்கோம், நிறைய வேலை செய்ய முடியுதுன்னு பார்க்குறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி 7 மணி தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லக்ஸுரியாக தெரிஞ்சது. அந்த கம்ஃபர்ட் ஜோன்றது இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கீங்க, அந்த வே உங்களுக்கு பிடிச்சிருச்சு, இன்றைக்கி போயிட்டு இருக்க வாழ்க்கை உங்களுக்கு சூப்பராக இருக்க மாதிரி தெரிகிறதுனால நீங்கள் அந்த வேவையே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க. பட் அதை விட உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு வே உங்களுக்கு இருக்குது, பெஸ்ட்டு சொல்யூஷன் இருக்குது, உங்களுக்கு எல்லாமே கடவுள் கொடுத்துருக்காரு. உங்களுக்கு இதுதான் லைஃப் இல்லை, இதை விட இன்னும் ஒரு லைஃப் இன்னும் பயங்கரமான சூப்பரான ஒரு லக்ஸுரியான ஒரு சொஃபஸ்டிகேட்டடான ஒரு ஹாப்பியான ஒரு பிளிஸ்ஃபுல்லான லைஃப் உங்கள்கிட்ட இருக்குது. பட் அந்த லைஃபுக்கு நம்ம வரலை, பாதையை மாற்றி போயிட்டு இருக்கும்பொழுது இந்த பாதை நமக்கு சரியாக இருக்குன்னு நம்ம நினச்சிக்கிட்டோம். அந்த பாதையிலிருந்து நம்ம திரும்பி வர்றது பேர் தான் turn your way. So turn your way முடிச்சோடனே நீங்கள் என்ன கிளாஸுக்கு வரணும் அப்படின்னா 19 minutes 19 days கிளாஸுக்கு வரணும். இந்த 19 days 19 மினிட்ஸில் என்ன பண்ணணும்னா, இந்த 19 டேஸில் நம்ம வாழ்க்கையில் ப்ராப்பராக ஒரே இடத்தையோ இல்லை வெவ்வேறு இடத்துல உட்காரலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒரே இடத்துல உட்கார, எங்கள் வீட்டில் உட்காந்தா ஒரே இடத்துல உட்காந்து பழகுங்க. ஒரு வேலையாக போகிறேன்னா வெளியூர் போயிருந்தா கூட அங்கே உட்காந்துக்கல, தப்பு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் ஒரே இடத்துல உட்காந்து பழகும் பொழுது அந்த 90 மினிட்ஸ் தியானத்தை பண்ணிங்கன்னா உங்களுக்கு உண்டான யோக சக்திகள் அதிகரிக்கும், நேர்மறையான ஆற்றல் வரும். நமக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 3 குணங்கள் நம்மகிட்ட இருக்குது. ரஜஸ் குணம் சொல்லக்கூடிய கோபம் இருக்குது, சாத்விக் இருக்குது, தமஸ் குணம் இருக்குது, சோம்பேறித்தனமான குணம் இருக்குது, கோபமான ஒரு குணம் இருக்குது, காரத்தன்மையான குணம் இருக்குது. இன்னொன்று அறிவு சார்ந்து ஊக்கமான நேர்மறையான ஒரு குணம் நம்மகிட்ட இருக்குது. எது ஓங்கி இருக்கும் அப்படின்னா நம்மகிட்ட லேசினஸ் அண்டு கோபம், இது ரெண்டு நம்மள ஓங்கி இருக்குது. நம்ம டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாரா அப்படின்னு சொல்லுவோம், நானாடா அப்படின்னு சொல்லி கத்துவோம், ரெண்டும் செய்வோம். ஏன் ரெண்டு செய்கிறீங்க? இந்த ரெண்டு குணங்கள் நம்ம இருக்கும் பொழுது நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சாத்வீக சக்தி நம்மகிட்ட இல்லை. சாத்வீக சக்திக்குள்ளே தான் வந்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய நேர்மறையான எண்ணங்கள் வருது. அந்த நேர்மறையான எண்ணங்கள் வரும்பொழுது தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 72,000 நாடியும் வேலை செய்யுது. கோடான கோடி செல்ஸ்கள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேர்மறையான சக்தி கிடைக்குது. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் மட்டும் உயிர் வாழல, நம்ம அண்டத்திலிருந்து வரக்கூடிய சில காஸ்மிக் ரேஸ்னால தான் நம்ம உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம அப்போ நமக்கு அண்ட சக்தி நமக்கு தேவைப்படுது. இப்போ நம்ம அண்ட சக்தி நமக்கு இப்போ இல்லை. இந்த பிண்டத்துக்கு உண்டான சக்தியை மட்டும், சாப்பிட்ற சக்தியை மட்டும் வச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம்.
அண்ட சக்தின்னு வந்தால் தான் உங்கள் லைஃபோடைய உண்மையான ரியாலிட்டியை காட்டும். அண்ட சக்தி உங்கள் உடம்புக்குள்ளே வரலன்னா உங்கள் லைஃபோடைய ரியாலிட்டியை காட்டாது. சோறு தின்னு இந்த உடம்பு வந்து அன்ன உடம்பாக மட்டும்தான் இருக்கும். அன்னத்தால் வளர்ந்த உடம்பாக மட்டுமே இருக்கே தவிர ஆகாசத்திலிருந்து வரக்கூடிய அந்த உடம்பு இல்லை. அது விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோஷத்தில் ஆக்டிவ் ஆகலை. அந்த ஆக்டிவ் பண்ணுறதுக்கான பயிற்சி ஒரு திறவுகோல் என்னன்னு பார்த்தோம்னா 19 days 19 minutes meditation சூப்பராக இருக்கும்.